வணக்கம். இன்றைய செய்திகள். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இந்தியா பிரிட்டன் இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தால் இந்தியாவின் ஜவுளி, காலணிகள், ஆபரணங்கள், கடல் உணவுகளுக்கு பிரிட்டனில் நல்ல சந்தை வாய்ப்பு கிடைக்கும் என்றும், இந்த ஒப்பந்தம் வாயிலாக இந்திய இளைஞர்கள், விவசாயிகள், மீனவர்கள், சிறு குறு நடுத்தர தொழில்துறையைச் சேர்ந்தவர்கள் பெரிதும் பயன்பெறுவர். ஜவுளிக்கு 12% இறக்குமதி வரி, ரசாயன பொருட்களுக்கு 8% இறக்குமதி வரி ரத்து செய்யப்படுகிறது. இதன் வாயிலாக பின்னலாடை நகரமான திருப்பூர் பெரிதும் பயன்பெறும். ஒப்பந்தம் வாயிலாக சந்தைப்படுதல் மேம்படுவதுடன் இருதரப்பு வர்த்தகம் ஆண்டுக்கு 3 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு அதிகரிக்க உள்ளது. உழைக்கும் மக்களின் நலன் சார்ந்து முடிவெடுக்கும் பிரதமர் மோடியின் தொலைநோக்கு தலைமைக்கு நன்றி என்றும் கூறப்பட்டுள்ளது. அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டத்தை திமுக ஆட்சியில் நிறுத்திவிட்டனர் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அத்துடன் நேர்மையான காவல்துறை அதிகாரிகளுக்கு திமுக ஆட்சியில் மரியாதை இல்லை, சஸ்பெண்ட் ஆர்டர் தான் பரிசாக திமுக அரசு கொடுக்கிறது, நல்ல அரசுக்கு இது அழகல்ல. அதிமுக சார்பில் வீடு வீடாக கட்சியினர் செல்ல போகின்றனர். மக்களிடம் திமுக ஆட்சிக்கு எவ்வளவு மார்க் போடுவீர்கள் என கேட்கப் போகிறோம். அவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம், வற்புறுத்த மாட்டோம். கருத்து சொல்வோர் மொபைல் எண்ணை கேட்க மாட்டோம், OTP வரவழைக்க மாட்டோம். தகுடுதத்தங்கள் அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க பார்க்கின்றனர். அமித்ஷா மற்றும் பிரதமர் மோடி வீட்டு கதவை நான் தட்டியதாக உதயநிதி போகுமிடமெல்லாம் கூறுகிறார். என்னை குறித்து பொய் சொல்லும் அவரும் அவருடைய அப்பா stalin உம் தான் பிரதமர் வீட்டு கதவை தட்டி அவரை போய் சந்தித்தனர் என்றும், தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுக இருப்பதாக டிடிவி தினகரன் தான் கூறி வருகிறார். நாங்கள் கூறவில்லை. அவர் குறித்து எங்களுக்கு எதுவும் தெரியாது. நாங்கள் பாஜகவுடன் தான் கூட்டணி வைத்துள்ளோம் என்றும், நாங்கள் கொண்டு வந்த திட்டங்கள் என்பதாலேயே திமுக அரசு நிறுத்தி மக்களை ஏமாற்றி வருகிறது. எங்கள் ஆட்சி காலத்தில் கொண்டு வர முயன்ற திட்டம் என்பதாலேயே காவிரி, வைகை, குண்டாறு இணைப்பு திட்டத்தையும் கிடப்பில் போட்டுள்ளனர். அதிமுக அரசு வந்ததும் இந்த திட்டங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்றும், தமிழகத்தில் அரங்கேறும் கிட்னி திருட்டில் திமுக MLA இயக்குநராக இருக்கும் ஒரு மருத்துவமனைக்கு தொடர்பு உள்ளது. இதை மக்கள் புரிந்து கொள்வர். வறுமை காரணமாக கிட்னி திருட்டுகள் நடக்கின்றன என்றும், அதில் காசு பார்க்கும் அரசியல்வாதிகளை என்ன செய்வது? திமுகவின் தேர்தல் அறிக்கை தில்லுமுல்லுகள் குறித்துத்தான் வீடு வீடாக அதிமுகவினர் சென்று மக்களை சந்தித்து திமுகவின் தகுடுதத்தங்கள் குறித்து விளக்க உள்ளனர் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். திருச்சி தாம்பரம் இடையே இயங்கும் சிறப்பு விரைவு ரயில் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
INX media வழக்கில் முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரத்தின் மகன் கார்த்தி சிதம்பரத்திற்கு ஜாமீன் நிபந்தனைகளை தளர்த்த CBI எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. கடந்த 2007ஆம் ஆண்டு மத்திய நிதியமைச்சராக ப. சிதம்பரம் பதவி வகித்த போது மொரீஷியஸைச் சேர்ந்த 3 நிறுவனங்கள் INX media குழுமத்தில் 305 கோடி ரூபாய் முதலீடு செய்வதற்கு அந்நிய முதலீடு மேம்பாட்டு வாரியத்தின் அனுமதி கிடைத்தது. இந்த அனுமதி வழங்கப்பட்டதில் முறைகேடுகள் நிகழ்ந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த அனுமதியை வழங்கியதன் மூலம் ப. சிதம்பரம், கார்த்தி சிதம்பரமும் பலனடைந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக கடந்த 2017ஆம் ஆண்டில் CBI வழக்கு பதிவு செய்தது. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தூத்துக்குடியில் தொடங்கி சென்னை வரை 8 இடங்களில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக மதிமுக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மின்மாற்றிகள் கொள்முதலுக்கு ஒப்பந்த புள்ளி கோரியதில் முறைகேடு தொடர்பாக வழக்கு பதிவு செய்ய கோரிய வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஊழல் ஒழிப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிறுநீரக மாற்று சிகிச்சை முறைகேட்டில் தொடர்புடைய அனைவரது மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கத்தில் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளி என்று சந்தேகிக்கப்படும் வடமாநில இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த இளைஞர் கைது செய்யப்பட்ட தகவலை அடுத்து காவல் நிலையத்திற்கு அந்த பகுதி மக்கள் படையெடுத்ததால் காவல் நிலையம் அருகே போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் என்ற பெயரில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தன்னுடைய 100 நாட்கள் நடைப்பயணத்தை திருப்போரூரில் இருந்து தொடங்கியுள்ளார். திருப்போரூரில் உள்ள முருகன் கோவிலில் தரிசனம் செய்த அன்புமணி அங்குள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பின்னர் தனது நடைப்பயணத்தை தொடங்கியுள்ளார். மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டுள்ள நடிகர் கமல்ஹாசன் முதலமைச்சர் stalin மற்றும் துணை முதல்வர் உதயநிதி உள்ளிட்டோருக்கு நன்றி தெரிவித்துள்ளார். தமிழக முதலமைச்சர் அன்பிற்கினிய நண்பர் மு.க. ஸ்டாலினுக்கும் தமிழ்நாடு துணை முதல்வர் பிரியத்திற்குரிய இளவல் உதயநிதிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் தலைவர்களுக்கும் மக்கள் நீதி மய்யம் உறவுகளுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருப்பதாகவும் நடிகர் கமல்ஹாசன் கூறியுள்ளார். தஞ்சை அருகே சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த 63 வயது முதியவருக்கு போக்சோ நீதிமன்றம் 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. தூத்துக்குடி தூய பனிமய மாதா ஆலயத்தில் 443வது ஆண்டு பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. இதனை முன்னிட்டு நேற்று மாலை 5 மணிக்கு பேராலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஆதனூரில் வீட்டுக்கு மின் இணைப்பு வழங்க 13,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய மின்வாரிய அதிகாரியை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்துள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.